கொஞ்சம் யோசித்து பாருங்க. இனி சாத்தியமா என்ற கேள்வி வரும்போது ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தை நீங்க இருந்து படிக்கணும். ஆமென். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. ஆழத்துல இருள் இருந்துச்சு. ஆழத்துல இருள் இருந்துச்சு. ஆமென். சில பிரச்சனை வந்து ஆழத்துல இருக்கும். ஆமென். ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. ஆழத்துல போனா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா ஆவியானவர் வந்து அப்படி அசைவாடுறார் பாருங்க. ஆமென். அசைவாடும் போது அங்க வெளிச்சத்தை தேவன் உண்டு பண்ணுகிறார். அந்த வெளிச்சம் வந்ததுமே அந்த இருள் வந்து பிரிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட பூமியில எல்லாவற்றையும் எல்லா விருட்சங்களை முளைப்பிக்கிறார். விருட்சங்களை முளைப்பிக்கிறார். தண்ணீரெல்லாம் ஒரு சைடுல ஒதுக்குகிறார். ஆண்டவர் ஒழுங்குபடுத்துகிறார். ஆமென். வானம்னு பேர் வைக்கிறார், பூமின்னு பேர் வைக்கிறார். வானத்துல நட்சத்திரங்களை எல்லாம் அப்படி பரப்புகிறார். ஆமென். பூமியில விருட்சங்களால நிரப்புகிறார். சமுத்திரத்தை மச்சங்களால நிரப்புகிறார். இவ்வளோ பெரிய தேவன் தான் எனக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாட்டை உண்டு பண்ணுவேன்னு சொல்றார். இத்தனை செய்தவருக்கு என் வாழ்க்கையில என் பஞ்சத்தையும் என் அவமானத்தையும் என்னை விட்டு அப்புறப்படுத்தும்படி ஒரு காரியம் செய்வது என்பது மிக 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 லேசான காரியம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? ஹல்லேலூயா. பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் லேசான காரியம் உமக்கது. ஆமென். கீர்த்தி பொருந்திய நாற்று. இதனாலே எதினாலே உனக்கு பஞ்சம், எதினாலே உனக்கு அவமானம், இதனால இங்க பாரு, அவன் லைஃப பாரு. ஆமென். அவன் வாழ்க்கை பாரு. ஆமென். இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இந்த இந்த நிலை மாறும் போது யோபுவினுடைய வாழ்க்கையை பாருங்க. ஆமென். கர்த்தர் கீர்த்தி பொருந்திய ஒரு நாட்டை எழும்ப பண்ணினார். எப்படி யோபுக்கு எல்லாமே ரெண்டத்தனையா கிடைச்சு தெரியுமா யாருக்காவது?
ஆமென். யோபுவின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் யோபுவுக்கு எல்லாம் நஷ்டம் ஆச்சுன்னு தெரியும். எப்படி நஷ்டம் ஆச்சுன்னு தெரியும். கல்தையர் வந்தாங்க, சபேயர் வந்தாங்க, காற்று அடிச்சுட்டு போச்சு, அக்கினி வந்தது. ஸோ அவன் லைஃப்ல என்ன நடந்து இப்படி ஆச்சுன்னு தெரியும். ஆனா யோபு லைஃப்ல எப்படி எல்லாமே ரெண்டத்தனியா கிடைச்சு, கர்த்தர் தான் ஆசீர்வதித்தார். ஆனா எப்படி ஆசீர்வதித்தார் ஏதாவது தெரியுமா நமக்கு? தெரியாது. யோபு கிட்ட கேட்டா இதுதான் யோபு சொன்னார், அவருடைய ரகசிய செயல். இது நடந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இனி இவன் லைஃப்ல பஞ்சம் கிடையாது, இனி இவன் லைஃப்ல அவமானம் கிடையாது, இனி இவன் லைஃப்ல துக்கம் கிடையாது, இனி இவன் லைஃப்ல சாம்பல் கிடையாது, இனி இவன் லைஃப்ல எத்தனை பேர் விசுவாசிக்கிற இந்த காலை வேளையில கர்த்தருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தில. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய கடந்த நாட்களிலே ஆவியானவர் இதுதான், நீ தேவனுடைய வல்லமையை பெரிதாய் பார், கர்த்தரை பெரிதாய் பார்.